தடம். என்னுடைய காற்தடங்கள் எனது வழியெங்கும் விரவிக் கிடக்கிறது. என்னுடைய காற்தடங்கள் எனது வழியெங்கும் விரவிக் கிடக்கிறது. அது மண் ஒழுங்கையிலும் ஊர்த்தார் வீதியிலும் சீமெந்து தரையினிலும் சேறு சகதிக் கரையினிலும் இன்று வரை பரவிக் கிடக்கிறது. என்னுடைய காற்தடங்கள் எனது வழியெங்கும் விரவிக் கிடக்கிறது. அது மண் ஒழுங்கையிலும் ஊர்த்தார் வீதியிலும் சீமெந்து தரையினிலும் சேறு சகதிக் கரையினிலும் இன்று வரை பரவிக் கிடக்கிறது. காற்று புயல் மழைக்கு கரைந்தழிந்து போயிடலாம் அது என்று நீவிரெல்லாம் கருதிடலாம். காற்று புயல் மழைக்கு கரந்த கரைந்து அழிந்து போயிடலாம் அது என்று நீவிரெல்லாம் கருதிடலாம். அழிந்து மண்ணோடு மண்ணாகி போய்விடும் என்று சிலர் புறுபுறுத்திடலாம். ஒருவேளை உங்களது கண்களுக்கு அவையெல்லாம் தெரியாதும் இருந்திடலாம். அதன் மேல் நடந்தவரின் தடங்கள் மறைத்திடலாம். எனினும் என் கால் பதிந்த தடங்கள் என்றென்றும் என் நனவு பாதைகளில் தொடரும், உம் நினைவு பாதைகளிலும் பதியும். காலத்தெருவில் கட்டாயம் அவை ஒவ்வொன்றும் ஊன்றிப் படிந்திருக்கும். காலத்தெருவில் கட்டாயம் அவை ஒவ்வொன்றும் ஊன்றி படுத்திரு படிந்திருக்கும். உயிர்கதை உரைக்கின்ற அவைகள் என் பயணத்தின் அருமையை, சரிவிளையை, அவசியத்தை, வரலாற்றில் அவை செலுத்தும் தாக்கத்தை எவரவர்க்கு உரைக்கணுமோ அவரவர்க்கு உணர்த்தி வைக்கும். என்னுடைய காற்தடங்கள் எனது வழியெங்கும் விரவி கிடக்கிறது. அது மண் ஒழுங்கையிலும் ஊர்த்தார் வீதியிலும் சீமெந்து தரையிலும் சேறு சகதிக்கரையிலும் இன்று வரை பரவி கிடக்கிறது. காற்று புயல் மழைக்கு கரைந்தழிந்து போயிடலாம் என்று அது என்று நீவிரெல்லாம் கருதிடலாம். அழிந்து மண்ணோடு மண்ணாகி போய்விடும் என்றும் சிலர் புறுபுறுத்திடலாம். ஒருவேளை உங்களது கண்களுக்கு அவையெல்லாம் தெரியாதும் இருந்திடலாம். அதன் மேல் நடந்தவரின் தடங்கள் மறைந்திடலாம் மறைத்திடலாம். அதன் மேல் நடந்தவரின் தடங்கள் மறைத்திடலாம். எனினும் என் கால் பதிந்த தடங்கள் என்றென்றும் என் நனவு பாதைகளில் தொடரும். எனினும் என் கால் பதிந்த தடங்கள் என்றென்றும் என் நட என் நனவு பாதைகளில் தொடரும். உம் நினைவு பாதைகளிலும் பதியும். காலத்தெருவில் கட்டாயம் அவை ஒவ்வொன்றும் ஊன்றி படிந்திருக்கும். உயிர்கதை உரைக்கின்ற அவைகள் என் பயணத்தின் அருமையை, சரிவிளையை, அவசியத்தை, வரலாற்றில் அவை செலுத்தும் தாக்கத்தை எவரவர்க்கு உரைக்கணுமோ அவரவர்க்கு உணர்த்தி வைக்கும்.